வணக்கம். Tamila Divya T N P S C sixth new book Tamil மூணாவது பருவம் வந்து இன்றைக்கி டெஸ்ட்டு சீரீஸாக பார்க்கிறோம். மூணாவது டெஸ்ட்டு சீரீஸ் நூறு வினாக்கள், முடிந்தால் நூறுக்கு நூறு மதிப்பெண் எடுத்துக்காட்டு டெஸ்ட் சீரீஸ் மூணாவது டெஸ்ட் சீரீஸ் ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார். நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ திருக்குறள். இரண்டாவது கொஸ்டின், காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் டேஸ் வரை எதிரொலிக்கின்றன என தாராபாரதி கூறுகிறார். காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் டேஸ் வரை எதிரொலிக்கின்றன என தாராபாரதி கூறுகிறார். இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சி காவேரி. மூணாவது கொஸ்டின், கூற்று வேலுநாச்சியார் படைக்கும் ஆங்கிலேயரின் படைக்கும் கடுமையான போர் நடந்த இடம் காளையார் கோவில். காரணம், இந்த போரில் ஆண்கள் படைப்பிரிவிற்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவிற்கு குயிலும் தலைமை தாங்கினார்கள். மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பி கூற்று சரி மற்றும் காரணம் சரியான விளக்கம். நாலாவது கொஸ்டின், கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெயர் பெற்றவர் யார்? கவிஞாயிறு என்னும் அடைமொழி பெயர் பெற்றவர் யார்? நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பி தாராபாரதி. ஐந்தாவது கொஸ்டின், தாராபாரதியால் இயற்றப்படாத நூல் எது? தாராபாரதியால் இயற்றப்படாத நூல் எது? ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சி காவியப்பாவை. இது வந்து முடியரசன் எழுதியிருப்பார். மற்ற மூன்று நூல்களும் தாராபாரதி இயற்றிய நூல்கள். ஆறாவது கொஸ்டின், வேலுநாச்சியார் பற்றி சரியானது அல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. அதாவது தவறான கூற்று எது? ஃபஸ்ட்டு, ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்துவோட ஒரே மகள் வேலுநாச்சியார். இரண்டாவது ஆப்ஷன், காளையார் கோவிலில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார். மூணாவது ஆப்ஷன் சி சிவகங்கையை வேலுநாச்சியார் இழந்து எட்டு ஆண்டுகள் ஆனது. டி வேலுநாச்சியார் உடையாள் என்ற பெண்ணிற்காக நடுகல்லை நட்டு வைத்து போருக்கு செல்லும் முன் தாலியை வைத்து வணங்கினார். ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் தவறானது எதுனா பி. காளையார் கோவில் வராது, திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில் அங்கே தான் தங்கி ஒரு படையை திரட்டியிருப்பாங்க. ஏழாவது கொஸ்டின், நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நூலாடையை எப்படி பிரித்து எழுதலாம்னா ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ, நூல் ப்ளஸ் ஆடைன்னு பிரித்து எழுதலாம். எட்டாவது கொஸ்டின், காந்தியடிகள் முதன்முறையாக சென்னை வந்த ஆண்டு எப்பொழுது? காந்தியடிகள் முதன்முறையாக சென்னை வந்த ஆண்டு எப்பொழுது? எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி டி. ஒன்பதாவது கொஸ்டின், வேலுநாச்சியார் தொடர்புடைய பின்வரும் கூற்றுகளை கவனி. ஃபர்ஸ்ட் கூற்று, ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து என்ற மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார் ஆவார். ரெண்டாவது கூற்று, தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமில்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றார். மூணாவது ஸ்டேட்மெண்ட், சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள் போர், வில் பயிற்சி ஆகியவற்றை முறையாக கற்றுக்கொண்டார். ஒன்பதற்கான ஆன்சர் வந்து மூன்று கூட்டுகளுமே கூற்றுகளுமே சரி. விடை வந்து டி. பத்தாவது கொஸ்டின், காந்தியடிகள் எளிமை திருக்கோலம் பெற காரணமான இடம் எதுன்னு கேட்குறாங்க. காந்தியடிகள் எளிமை திருக்கோலம் பெற காரணமான இடம் எதுன்னு கேட்குறாங்க. பத்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ மதுரை. காந்தியடிகள் எளிமை திருக்கோலம் பெற காரணமான இடம் மதுரை. பதினோராவது கொஸ்டின், எந்த சட்டத்தை எதிர்த்து போராடுவது பற்றிய கருத்தாய்வு கூட்டம் காந்தியடிகளின் தலைமையில் ராஜாஜியின் வீட்டில் நடைபெற்றது? எந்த சட்டத்தை எதிர்த்து போராடுவது பற்றிய கருத்தாய்வு கூட்டம் காந்தியடிகளின் தலைமையில் ராஜாஜி வீட்டில் நடைபெற்றதுன்னா ஆன்சர் வந்து ரவுலட் சட்டம், ஆப்ஷன் சி. பன்னிரெண்டாவது கொஸ்டின், காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று கூறினார்? காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்றும் கூறினார்? ஆன்சர் உவேசா பி. பதிமூணாவது கொஸ்டின், பொறுத்துக. வேலுநாச்சியார் வந்து தியாகமா, உதவியா, வீரமா, ஆற்றல்னு கேட்டிருக்காங்க. இது நாலு ஆப்ஷனுக்கும் சரியான விடை வந்து பதிமூணாவது கொஸ்டின் பொறுத்துக. ஆன்சர் வந்து டி. வேலுநாச்சியாரோட வீரம், மருது சகோதரர்களோட ஆற்றல், ஹைதர் அலியோட உதவி, குயிலியோட தியாகம். பதினாலாவது கொஸ்டின், வேலுநாச்சியாரின் அமைச்சர் யார்? வேலுநாச்சியாரோட அமைச்சர் யாருன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து தாண்டவராயன். வேலுநாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயன், ஆன்சர் சி.
பதினைந்தாவது கொஸ்டின், ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் யார்? ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரோட ஒரே மகள் யாருன்னு கேட்டிருக்காங்க. பதினஞ்சாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ வேலு நாச்சியார். பதினாறாவது கொஸ்டின், பிழையற்ற தொடரை பின்வரும் கூற்றுகளிலிருந்து கண்டுபிடி. இதில் வந்து நாலு கூற்று கொடுத்துருப்பாங்க, ஒரே மாதிரியே தான் இருக்கும். அதில் வந்து பிழை இல்லாத கூற்று எதுன்னு கேட்குறாங்க. பதினாறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சி, அதாவது மூணும் நாலும் மட்டும்தான் சரியாது. பதினேழாவது கொஸ்டின், வேலு நாச்சியார் கற்றறிந்த மொழிகள் எவை? வேலுநாச்சியார் கற்றறிந்த மொழிகள் எவைன்னு கேட்குறாங்க. ஆன்சர் அனைத்துமே சரி. வேலுநாச்சியார் வந்து ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது மூன்று மொழிகளுமே வல்லமை பெற்றிருப்பாங்க. பதினெட்டாவது கொஸ்டின், சிவகங்கையின் மன்னர் யார்? பதினெட்டாவது கொஸ்டின், சிவகங்கையோட மன்னர் யார்? ஆன்சர் முத்துவடுகநாதர். ஆப்ஷன் ஏ, சிவகங்கையோட மன்னர் முத்துவடுகநாதர். பத்தொன்பதாவது கொஸ்டின், முத்துவடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீர மரணம் அடைந்த இடம் எது? முத்துவடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீர மரணம் அடைந்த இடம் எதுன்னு கேட்குறாங்க. பத்தொன்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பி காளையார் கோவில். முத்துவடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்த இடம் காளையார் கோவில். இருபதாவது கொஸ்டின், வேலுநாச்சியார் பற்றி சரியானது அல்லாதது எது? அதாவது தவறான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. இருபதாவது கொஸ்டின், வேலுநாச்சியார் வந்து காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. மூணாவது ஆப்ஷன் சி ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்தவர் வேலுநாச்சியார். நாலாவது ஆப்ஷன் டி சிவகங்கை கோட்டையில் போர் நடந்த நாள் விஜயதசமி நாள்னு சொல்கிறாங்க. இருபதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ வேலுநாச்சியாரோட காலம் வந்து இறந்த வருஷம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரும். இருபத்தி ஓராவது கொஸ்டின், செயலை குறிக்கும் சொல் எனப்படும் டேஸ் எனப்படும் கேட்குறாங்க. செயலை குறிப்பது எதுன்னு கேட்குறாங்க. இருபத்தி ஓராவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பி வினைச்சொல். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், வ உ சிதம்பரனார் சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? வ உ சி அவர்கள் சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தாராம்? இருபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ பாரதியார். இருபத்தி மூணாவது கொஸ்டின், பிழையற்ற தொடரை பின்வரும் கூற்றுகளிலிருந்து கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ ஒன்று இரண்டு மட்டும்தான் சரியானது. இருபத்தி நாலாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலாவது கொஸ்டின் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலாவது கொஸ்டின் உம் இது வந்து இடைச்சொல், மா சால நனி இதெல்லாம் உரிச்சொல். இருபத்தி நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சி. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும் சொன்னாங்க. இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும்? இருபத்தஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் தமிழ் இலக்கண அடிப்படையில் ஐந்து, வெறும் இலக்கண அடிப்படையில் நான்கு. Answer C. இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பொறுத்துக. இருபத்தி ஆறாவது வந்து கொஸ்டின் பெயர் சொல்லா வினைச்சொல்லா இடைச்சொல்லா உரிச்சொல்லான்னு பொறுத்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் டி. பொறுத்துக, அதாவது பெயர் சொல்னா கண், வினைச்சொல்னா கோ, இடைச்சொல்னா தம்பிக்கு கு இக்கு, உரிச்சொல்னா மாநகரம் மா. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியோரின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது எதுனா பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல் ஆகியோருடைய தன்மையை மிகுதிப்படுத்த வரும் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சி உரிச்சொல் வந்து தன்மையை மிகுதிப்படுத்த வரும். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், இதில் கூற்று ஒன்று, இலக்கண அடிப்படையில் சொல் பெயர் வினை இடை உரி என நான்கு வகைப்படும். கூற்று இரண்டு, பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் உரிச்சொல் ஆகும்னு சொல்கிறாங்க. இருபத்தி எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சி ஒன்று மட்டும்தான் சரி, கூற்று இரண்டு தவறு. பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றை தன்மையை வந்து மிகுதிப்படுத்தி வருவது எதுனா உரிச்சொல் தான் வரும். இருபத்தி ஏழாவது கொஸ்டின்லேயும் பார்த்தோம். பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எதுனா இடைச்சொல். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், வ உ சிதம்பரனார் சுதேசி நவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு எப்பொழுதுன்னு கேட்குறாங்க. வ உ சி அவர்கள் சுதேசி நவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு எப்பொழுது? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறுன்னு ஒரு ஆன்சர் வந்து. முப்பதாவது கொஸ்டின், வ உ சி யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? வ உ சி வந்து யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? முப்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ பாரதியார். முப்பத்தி ஓராவது கொஸ்டின், கூற்று ஒன்று, பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வ உ சி சுதேசி நவாய் சங்கத்தை தொடங்கினார். கூற்று இரண்டு, வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. முப்பத்தி ஓராவது கொஸ்டினுக்கான ஆன்சர் இரண்டு கூற்றுகளுமே சரி, ஏ. முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின் பொறுத்துக.
முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின் வந்து பொறுத்துக. முப்பத்தி இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஏ நாட்டுப்பற்றுனா பெட்ரேசம், கலைக்கூடம்னா ஆர்ட் கேலரி, இலக்கியம்னா லிட்ரேச்சர், மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், பெயர் சொல்லையும் வினைச்சொல்லும் சார்ந்து வரும் சொல் எதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். முப்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எதுனா ஆன்சர் டி இடைச்சொல். முப்பத்தி நாலாவது கொஸ்டின், சென்னை இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யார்? சென்னை இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யார்? முப்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ உவே சாமிநாதர். முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், வேலுநாச்சியார் போர் போரிடும் போது தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குகள் குறித்தவர் யார்? ஆயுத கிடங்குக்குள்ள குதித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. வேலுநாச்சியார் போரிடும்போது தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்தவர் யார்? முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பி குயிலி. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் என்று கூறியவர் யார்? எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் அப்படின்னு கூறியவர் யார்? முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் ஆன்சர்ஸ் சி தாயுமானவர். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், தாயுமானவர் பற்றி சரியானது அல்லாது எது? அதாவது தவறான விடை எது? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், தாயுமானவர் திருச்சியை ஆண்ட விஜய விசய ரகுநாத சொக்கநாதரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர். செகண்ட் ஸ்டேட்மெண்ட், தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவரோட பாடல்கள். தேர்டு ஸ்டேட்மெண்ட், கன்னி என்பது இரண்டு அடிகளில் பாடல்படும் பாடப்படும் பாடல் வகை. ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட், அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட வேண்டும் என தாயுமானவர் கூறுகிறார். முப்பத்தி ஏழில் தவறானது கேட்குறாங்க. முப்பத்தி ஏழு வந்து தவறானது ஆப்ஷன் ஏ. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பொறுத்துக. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பொறுத்துக. முப்பத்தி எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ தண்டருள் அப்படின்னா பொழிந்த கருணை, கூர்னா மிகுதி, செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு, ஏவல் அப்படின்னா தொண்டு, பராபரம்னா மேலான பொருளே. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் முப்பத்தி ஒன்பதுக்கான ஆன்சர் ஏ தாயுமானவர். நாற்பதாவது கொஸ்டின் பொறுத்துக. நாற்பதாவது கொஸ்டின் பொறுத்துக. நாற்பதாவது கொஸ்டின் பொறுத்துக. நாற்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் சி பணி அப்படின்னா தொண்டு, எய்தும்னா கிடைக்கும், எல்லாரும் அப்படின்னா எல்லா மக்களும், அல்லாமல்னா அதை தவிர. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ தாயுமானவர் பாடல்களா, திருவாய்மொழியா, திருவருட்பாவா, தேவாரமா? தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது எது? நாற்பத்தி ஓராவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ தாயுமானவர் பாடல்கள். நாற்பத்தி இரண்டாவது கொஸ்டின், இரண்டு அடிகளில் பாடல் பாடப்படும் பாடல் வகை எதுன்னு கேட்குறாங்க. இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை எது? கன்னியா, தூதுவா, கலம்பகம், பிள்ளைத்தமிழா? நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ கன்னி. நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது என்று கூறியவர் யார்? பாரதிதாசனா, கலீல் கிப்ரானா, ஆ முத்திரையனாரா, சே முத்துவா? நாற்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்துப்போகாது என்று கூறியவர் கலீல் கிப்ரான். Answer B. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், கலீல் கிப்ரான் பற்றிய கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட், இவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். இரண்டாவது ஸ்டேட்மெண்ட், கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர். நாற்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஒன்று தவறு, ரெண்டு சரி. ஆன்சர் டி ஒன்று மட்டும் தவறு. லெபனான் நாட்டை சேர்ந்தவர் இவர் வந்து. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு என்று கூறியவர் யார்? பாரதிதாசனா, கலீல் கிப்ரானா, ஆ முத்திரையனாரா, சே முத்துவா? கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு என கூறியவர் யாருன்னா Khalil Gibran. Answer B. நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டினுக்கு. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுவீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் யார்? உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுவீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் யார்னா நாற்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ கலீல் கிப்ரான். உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலி குழலாகி விடுவீர்கள் என்று கூறியவர் யார்னா கலீல் கிப்ரான். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், கலீல் கிப்ரான் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்குறாங்க. ஜோர்டனா, லெபனானா, துருக்கியா, இஸ்ரேலா? நாற்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பி லெபனான். நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரிசி எனும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யார்? புவியரசா, பசுவையா, சீமனியா, கலநூரானா? கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரிசி எனும் பெயரில் மொழிபெயர்த்தவர் ஆன்சர் ஏ புவியரசு. நாற்பத்தி ஒன்பது, சுயம் என்ற சொல்லோட பொருள் என்னன்னு கேட்குறாங்க. உள்ளேவா, வெளியேவா, தனித்தனிமை, உழைக்கவா? சுயம் என்ற பொருள் என்ற சொல்லோட பொருள் என்ன? ஆன்சர் சி தனித்தன்மை. ஐம்பதாவது கொஸ்டின், உள்ளீடுகள் அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்னன்னு கேட்குறாங்க. மகிழ்ச்சியா, உள்ளே இருப்பவையா, துன்பமா, சோர்வா? ஐம்பதாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் உள்ளீடுகள்னா அதோட பொருள் வந்து உள்ளே இருப்பவை, ஆப்ஷன் பி. ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், சிறைக்கோட்டம் அறக்கோட்டம் ஆகுக என்றவர் யார்? ஆதிரையா, காயசண்டிகையா, தீவத்திலகையா, மணிமேகலையா? சிறைக்கோட்டம் அறக்கோட்டம் ஆகின்றவர் ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின் ஆன்சர் டி மணிமேகலை. ஐம்பத்தி இரண்டாவது கொஸ்டின், மணிமேகலை மற்றும் ஆதிரை பற்றி சரியான கூற்றுக்கள் எவை? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட், ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம் என்று மணிமேகலை கூறினாள். செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டு, உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பது உணர்ந்து உள்ளதாக ஆதிரை கூறினாள். மூணாவது ஸ்டேட்மெண்ட்டு, மணிமேகலை அமுத சுரப்பியை கொண்டு உடல் குறையிட்டோர், பிணியாளர், ஆதரவு அற்றோர் ஆகியோருக்கு உணவு அளிக்கிறாள். ஆன்சர் ஒன்று மூணு மட்டும்தான் சரி. ஆப்ஷன் ஏ ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட்டும் மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரி. இரண்டாவது ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ஆதிரை கிடையாது, இந்த இடத்துல மணிமேகலைன்னு வரும். ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், தவறான கூற்றை கண்டறி. ஆப்ஷன் ஏ வந்து மணிபல்லவத்தீவையும் அதில் உள்ள புத்தக பிடி புத்த பிடிகையும் காவல் செய்து வந்தவர் தீவதிலகை. இரண்டாவது ஆப்ஷன், வைகாசி திங்களில் பொய்கை நீரின் மேல் அமுத சுரப்பி தோன்றும். மூணாவது ஆப்ஷன், அங்கு இருந்த பொய்கையின் பெயர் கோமுகி. நாலாவது ஆப்ஷன், அமுத சுரப்பியில் முதன் முதலில் பிச்சையிட்டவர் ஆதிரை. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பி வைகாசி திங்களில் பொய்கை நீரின் மேல் அமுத சுரப்பி மிதக்கும்னு சொல்கிறாங்க, அது தவறு. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், அமுத சுரப்பி பற்றிய சரியான கூற்றுகள் எவைன்னு கேட்குறாங்க. அமுத சுரப்பி என்னும் பாத்திரத்தில் இடப்பட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன், மணிமேகலின் கையில் இந்த அமுத உணவு இட்ட பின் தெய்வத்திலகை. மூணாவது ஆப்ஷன், அமுத சுரப்பியை கொண்டு எத்தனை பேருக்கு வேணுமானாலும் உணவு அளிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ ஒன்று மூணு மட்டும்தான் சரி. இந்த இடத்துல ஆதிரை வருவாங்க. ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், கோமிகி தொடர்பான கீழ்காணும் கூறுகளில் சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு, பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால் பொய்கையானது கோமிகி என அழைக்கப்பட்டது. கோனா பசு முகினா முகம். இரண்டாவது ஸ்டேட்மெண்ட்டு, வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில் கோமிகி பொய்கை நீரின் மேல் ஒரு அரிய பாத்திரம் தோன்றும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது ஸ்டேட்மெண்ட்டு, அரிய பாத்திரமானது ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபி என்னும் பாத்திரமாகும்னு சொல்கிறாங்க. ஆன்சர் மூணு கூற்றுமே சரி, ஒன்று ரெண்டு மூணுமே சரி. வைகாசி மாதம் முழு நிலவு நாளில் தான் பொய்கை மேலே ஒரு அரிய பாத்திரம் வரும்னு சொல்லியிருப்பாங்க. மூணு கூற்றுமே சரிதான். ஆன்சர் டி. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், மணிமேகலா தெய்வம் மணிமேகலை அழைத்து சென்ற தீவு எது? லட்சத்தீவா, மாலத்தீவா, மணிப்பல்லவ தீவா, இலங்கை தீவா? மணிமேகலா தெய்வம் மணிமேகலை அழைத்து சென்ற தீவு எது? ஆன்சர் சி மணிப்பல்லவ தீவு. ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், மணிமேகலை பற்றிய சரியான கூற்றுகள் எவை? சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் என்று மணிமேகலை மன்னரிடம் கூறினார். இரண்டாவது ஸ்டேட்மெண்ட்டு, மதுரையில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கும் உணவிடுகிறாள். மூணாவது ஸ்டேட்மெண்ட்டு, வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது, புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இதுவென்று மணிமேகலை மன்னரிடம் கூறினார். ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஒன்று மூணு தான் சரி. மதுரை வராது, பூம்புகார் வரும். ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்னவர் யார்? பாரதியாரா, பாரதிதாசனா, சுரதாவா, கவிமணியா? ஆன்சர் ஏ பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னு சொன்னவர் பாரதியார். தனி ஒருவனுக்கு படிப்பு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னு சொன்ன படிப்பு அப்படின்னு சொன்னால் பாரதிதாசன் ஆன்சர் வரும். ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பூம்புகார் நகரை சேர்ந்தவர் யார்? ஆன்சர் தீவதிலையா, மாதிரியா, மணிமேகலை, ஐயா. Answer C Manimekalai. அறுபதாவது கொஸ்டின், கோ என்பதன் பொருள் என்ன? கோ என்பதன் பொருள் ஆன்சர் பசு. அறுபத்தி ஓராவது கொஸ்டின், முகி என்பதன் பொருள் பொருளா, உலகமா, அரிசியா, முகமா? Answer D. அறுபத்தி இரண்டாவது கொஸ்டின், எஸ் ராமகிருஷ்ணன் தொடர்பாக கொடுக்கப்பட்டிருக்கும் வாசகங்களை கருத்தில் கொள்ளணுமா? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், பாதம் என்ற கதை தாவரங்களின் உரையாடல் எனும் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது ஆப்ஷன், எஸ் ராமகிருஷ்ணன் தற்கால தமிழ் எழுத்தாளர் குறிப்பிடத்தக்கவர். மூணாவது ஸ்டேட்மெண்ட்டு, இவர் எழுதிய நூல்கள்னு பார்த்தோம்னா உபபாண்டம், கதாவிலாசம், தேசாந்திரி. அறுபத்தி இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் டி, அனைத்து கூற்றுகளும் சரி. அறுபத்தி மூணாவது கொஸ்டின், உபபாண்டம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ ராமகிருஷ்ணன். அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் பொறுத்துக. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் பொறுத்துக. ஆன்சர் அறுபத்தி நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் அறுபத்தி நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பி. அறக்கட்டளைனா ட்ரஸ்ட், தன்னார்வலர்னா வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம்னா ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக சேவகர்னா சோசியல் ஒர்க்கர். அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், கூற்று ஒன்று, மரம் என்பது இடுகுறி சிறப்பு பெயர்களுக்கு சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறாங்க. கூற்று இரண்டு, பறவை என்பது காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறாங்க. மரம்ங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்கிறாங்களாம். பறவை என்பது காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறாங்க. அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் டி, ஒன்று தவறு, கூற்று இரண்டு சரி. அதாவது மரம்ங்கிறது பொது பெயர் வரும், இடுகுறி பொது பெயர் வரும். அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் பொறுத்துக. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் வந்து பொறுத்து கொடுத்துருக்காங்க. அறுபத்தி ஆறாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பி, பொருட்பெயர் வந்து செடி, இடப்பெயர் வந்து பள்ளி, இடுகுறி பெயர் வந்து மண், காரண பெயர் வந்து கரும்பலகை.
அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், திருக்குறள் தொடர்பாக கொடுக்கப்பட்டிருக்கும் வாசகங்களை கருத்தில் கொள்ளலாம் கொள்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட், உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும் என திருவள்ளுவர் கூறுகிறார். இரண்டாவது ஸ்டேட்மெண்ட், இல்லாதவர்களுக்கு தருவதே ஈகையாகும். மூணாவது ஸ்டேட்மெண்ட்டு, பிற உயிர்களின் துன்பத்தை தமது துன்பம் போல் கருதாவிட்டாலும் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லை. அறுபத்தி ஏழாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், வன்புகழ் கொடையின் காண்போம் வலிமை போரில் காண்போம் கூறியவர் யார்? முத்திரையரா, தாயுமானவரா, குமரகுருபரா, கலீல் கிப்ரானா? அறுபத்தி எட்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் அ முத்திரையனார் ஏ. அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், எவை நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறம் கூறியிருப்பார் வள்ளுவர்? அறுபத்தி ஒன்பதாவதுக்கான ஆன்சர் டி, சினம், கடுஞ்சொல், பேராசை, பொறாமை. இருபதாவது கொஸ்டின், உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்ற எல்லாம் வெறும் ஆறாம் அறமே என கூறியவர் யார்? தாயுமானவரா, கலீல் கிப்ரானா, திருவள்ளுவரா, பாரதிதாசனா? எழுபதாவது கொஸ்டின் ஆன்சர் சி திருவள்ளுவர். எழுபத்தி ஓராவது கொஸ்டின்.